Hi friends, welcome to Life's Lesson channel. இன்னைக்கு இந்த வீடியோவில் இராணுவம் துணை இராணுவம், அதாவது மிலிட்ரிக்கும் நம்ம ஸ்டேட் போலீஸுக்கும் உள்ள வித்தியாசங்கள் மற்றும் அவங்கவுங்க டியூட்டி மற்றும் அவங்கவுங்க டியூட்டியோட அட்வான்டேஜஸ் மற்றும் டிஸ்அட்வான்டேஜஸ் இவைகளை பற்றி இந்த வீடியோவில் மிக டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். ஸோ வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இப்போ Selection எடுத்துக்கிட்டோம்னா இராணுவம் மற்றும் போலீஸ், நம்ம ஸ்டேட் போலீஸுக்கு ரெண்டுக்குமே வந்துட்டு ஓரளவுக்கு சேமாக தான் இருக்கும். இராணுவம் கொஞ்சம் டஃப்பாக இருக்கும், மற்றபடி அதிகமாலாம் எதுவும் இருக்காது. இராணுவத்தில் அஞ்சு கிலோமீட்டர் நம்ம வந்துட்டு ஓடணும். ஆனால் ஸ்டேட் போலீஸில் ஒன் பாயிண்ட் சிக்ஸ் கிலோமீட்டர் ஓடுனா போதும். அதுக்கப்புறம் வந்துட்டு ஹைட்டு, வெயிட்டு, செஸ்ட்டு இது மூணுமே வந்துட்டு ரெண்டுலேயுமே சேமாக தான் இருக்கும். ரெண்டுலேயுமே அளக்குறது ஓரளவுக்கு சேமாக தான் இருக்கும். அதுக்கப்புறம் லாங் ஜம்ப், ஹை ஜம்ப் இது வந்துட்டு மிலிட்ரியில ரெண்டுமே பண்ணணும். ஆனால் ஸ்டேட் போலீஸ்ல இது ரெண்டுலையுமே ஏதாவது ஒண்ணு பண்ணா போதும். ஏதாவது ஒண்ணு உங்களுக்கு எது நல்லா வருதோ அதை வந்துட்டு ஏதாவது ஒண்ணு பண்ணா போதும். அதே மாதிரி கயிறு ஏறுறது, கயிறு ஏறுறது வந்துட்டு இராணுவத்துல நம்ம காலை வந்துட்டு இப்ப நேரா வச்சு கையில மேல பார்த்துட்டு பெர்ஃபெக்டா ஏற சொல்லுவாங்க. ஆனா போலீஸ்ல அப்படி இல்லை. நம்ம காலை எப்படி வேணாலும் வச்சுக்கலாம், கையில வந்துட்டு ஏறணும், எப்படியா காலை நம்ம விரிச்சு வச்சுக்கலாம், எப்படி வேணாலும் வச்சுக்கலாம். ஆனா கயிறு மேல ஏறணும். ஏறி முடிச்சோடனே அங்க ஏறுறதுதான் அவங்க கான்செப்ட். நீங்க இறங்கும் போது எப்படி வேணாலும் இறங்கிக்கலாம். அங்க இருந்து கை ரெண்டையும் விட்டு நேரம் தொப்புன்னு விழுந்தா கூட நீங்க பாஸ் தான். ஆனா மிலிட்ரியில அப்படி இல்லை. நீங்க எப்படி ஏறுனீங்களோ அதே மாதிரி ஸ்டெப் பை ஸ்டெப்பா கையிலே இறங்கி வரணும். அப்பதான் பாஸ். அங்க இருந்து நேரா கையை விட்டா கயிறு ஏறுறதுல ஃபெயில்னு சொல்லிடுவாங்க. அதுக்கப்புறம் எக்ஸாம் பாத்தீங்கன்னா மிலிட்ரியில இங்கிலீஷ் மற்றும் ஹிந்தியில தான் இருக்கும். ஆனா கொஞ்சம் ஈஸியா இருக்கும், நார்மலான கொஸ்டின்ஸ் தான் இருக்கும். ஆனா நம்ம ஸ்டேட் போலீஸ், இப்ப நம்ம தமிழ்நாடு போலீஸ் எடுத்துக்கிட்டோம்னா இங்கிலீஷ் மற்றும் தமிழ்ல இருக்கும், கொஞ்சம் டஃபா இருக்கும். அதுக்கு வந்துட்டு நிறைய வந்துட்டு இதுக்கு முன்னாடி கேட்ட கொஸ்டின்ஸ்லாம் நம்ம ப்ரிப்பேர் பண்ண வேண்டியதா இருக்கும். அது மாதிரி கொஞ்சம் டஃபா இருக்கும். அப்படி மெடிக்கல் செக்அப் வந்துட்டு ராணுவத்துல கொஞ்சம் டஃபாவே இருக்குன்னு சொல்லலாம். நம்ம ஸ்டேட் போலீஸை விட ராணுவத்துல வந்துட்டு எல்லா விஷயமே பார்ப்பாங்க. நம்ம கை பெண்டா இருக்கா, கால் வந்துட்டு நம்ம கால் முட்டிலாம் வந்துட்டு ஒட்டுதா, அந்த மாதிரி எல்லாம் பார்ப்பாங்க. நிறக்குருடு இருக்கான்னு பார்ப்பாங்க. கண் பார்வை வந்துட்டு சிக்ஸ் பை சிக்ஸ் கிளியரா இருக்கா அப்படின்னு பார்ப்பாங்க. பாடி செக்அப் ஃபுல்லா இருக்கும். நம்ம பிளட் செக்அப், யூரின் செக்அப், மற்றபடி பாடியில இருக்கும் மற்ற எல்லா செக்அப்புமே அங்க வந்துட்டு எடுப்பாங்க. இசிஜி எல்லாமே எடுப்பாங்க. நம்ம ஸ்டேட் போலீஸ்லயும் இதெல்லாம் இருக்கும். ஆனா அந்த அளவுக்கு வந்துட்டு இருக்காது, கொஞ்சம் நார்மலா இருக்கும். நெக்ஸ்ட் Training எடுத்துக்கிட்டீங்கன்னா நம்ம மிலிட்ரியோட Training ஸ்டேட் போலீஸோட ட்ரைனிங்கோட ரொம்ப ரொம்ப டஃபா இருக்கும். நம்ம மிலிட்ரியோட Training ஒன்பது டு பதினோரு மாதங்கள் Training நடக்கும். ட்ரைனிங்ல வந்துட்டு நம்மளுக்கு வெப்பன், ட்ரில் மற்றும் பிடி, டாக்டிக்கல் எல்லாமே சொல்லி தருவாங்க. அந்த Training பீரியட்ல வந்துட்டு நீங்க ஒரு சின்ன தப்பு பண்ணா கூட ஹெவி பனிஷ்மெண்ட் கிடைக்கும். அந்த அளவுக்கு ஹெவி பனிஷ்மெண்ட் கிடைக்கும்னா அதுக்கப்புறம் நீங்க அந்த தப்பு பண்றதை கூட நினைக்க கூடாது, அந்த அளவுக்கு ஹெவி பனிஷ்மெண்ட் கிடைக்கும்.
எல்லாமே பங்க்சுவல் தான். நீங்க வந்துட்டு தூங்குற முதற்கொண்டு எந்திரிக்கிற முதற்கொண்டு சாப்பிடுற பீரியட் முதற்கொண்டு சின்ன சின்ன ஒர்க்கு எந்த ஒர்க் நீங்க பண்ணாலும் எல்லாமே உங்களுக்கு பங்க்சுவல் தான், டைமிங் தான். நம்ம இஷ்டத்துக்குலாம் நம்ம எதுவுமே பண்ண முடியாது, அந்த அளவுக்கு பங்க்சுவலா இருக்கும். அதே மாதிரி நைட் டியூட்டி இருக்கும். டூ ஹவர்ஸ்ல இருந்து த்ரீ ஹவர்ஸ் வரைக்கும் நைட் டியூட்டி இருக்கும். ஒரு நாள் டெய்லி வர வாய்ப்பு இருக்கு, இல்லைன்னா ஒரு நாள் விட்டு ஒரு நாள் வர நைட் டியூட்டி வாய்ப்பு இருக்குது. அது இல்லாம அந்த நைட் டியூட்டி நீங்க கொடுத்தாலும் சரி கொடுக்காட்டியும் சரி, காலையில நாலு மணிக்கெல்லாம் உங்களுக்கு ஃபாலின் ஸ்டார்ட் ஆயிரும். அந்த நாலு மணிக்கு நீங்க ஃபாலின்னா உங்களுக்கு எத்தனை மணிக்கு எந்திரிக்கன்னு பாருங்க. அந்த ஃபாலின்ல கரெக்டான டயத்துக்குலாம் போக முடியாது. ஒரு பதினஞ்சு நிமிஷத்துக்கு முன்னாடியே போய் நீங்க நின்றணும் ட்ரைனிஸ். அப்படிதான் அங்க இருக்கும். நீங்க கரெக்டான டயத்துக்கு போனாலுமே பனிஷ்மெண்ட் கிடைக்கும். நீங்க கரெக்டான டயத்துக்கு முன்னாடி எங்க எந்த பீரியடா இருந்தாலும் அவங்க எங்கெல்லாம் வர சொன்னாலும் எந்த ஒரு ஒர்க்கிங் வர சொன்னாலும் எங்க அவங்க ஆர்டர் கொடுத்தாங்க வரணும்னு அங்கெல்லாம் அவங்க கொடுக்குற டைமிங்கோட டென் மினிட்ஸ் நீங்க முன்னாடி அங்க இருக்கணும். அவங்க கொடுக்குற டைமிங்க்கு நீங்க போனாவே அதுவே அவங்க வந்துட்டு ஹெவி பனிஷ்மெண்ட் கொடுக்குற மாதிரி தான் இருப்பாங்க. அந்த மாதிரி தான் அங்க வந்துட்டு ரொம்ப ஹார்டான ஒரு பங்க்சுவாலிட்டியான ஒரு மிலிட்ரி Training இருக்கும். நீங்களே கேட்டிருப்பீங்க, என்னடா இவ்வளவு ரஃப் அண்ட் டஃபா இருக்கான், ஸ்ட்ரிக்டா இருக்கான், பெரிய மிலிட்ரி Training எடுத்திருப்பானா அப்படின்லாம் சொல்றதை கேட்டிருப்பீங்க. அது எல்லாமே இதனாலதான். அதுக்கப்புறம் அந்த மிலிட்ரி Training அவ்வளவு ஹார்டான Training அவங்களால ஈடு கொடுக்க முடியல. ஒரு சில பேரால ஈடு கொடுத்து அந்த Training எடுக்க முடியாது. ஸோ தொடர்ந்து இந்த மாதிரி நடந்துகிட்டு இருந்தா அந்த ஒரு பர்சனை அவங்க ரிலிகேட் பண்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. அவங்க ஒரு மாசமோ ரெண்டு மாசமோ மூணு மாசம் வரைக்கும் பார்ப்பாங்க. அவங்க Training சரியா பண்ண முடியலன்னா அவங்கள ரிலிகேட் பண்ணிடுவாங்க. ரிலிகேட் பண்ணா அவங்க அந்த பேஜ் முடிச்சுட்டு அடுத்த பேஜ்ல திரும்ப ஃபர்ஸ்ட் இருந்து Training பண்ண வேண்டிய சூழ்நிலை வரும். ஸோ அதுக்காகவே அவங்க ரெண்டு மூணு மாசம் ஓடிடுச்சு, இன்னும் ஒரு ஆறு மாசம் தான் இருக்குது, நம்ம கஷ்டப்பட்டாலும் பண்ணிடுவோம்ட்டு நிறைய பேர் ட்ரை பண்ணி அவங்களோட அவங்க அந்த ட்ரைனிஸோட அவங்களோட கொடுக்குற அந்த ஹார்ட் ட்ரைனிங்க்கு அடாப்ட் ஆயிருவாங்க. கண்டிப்பா அடாப்ட் ஆயிருவாங்க ஹார்ட் ட்ரைனிங்க்கு. அது இல்லாம நிறைய பேர் வந்துட்டு இடையில சுகம் இல்லாம போயிருவாங்க. அவங்களுக்கு ஏதாவது வியாதி வர வாய்ப்பு இருக்கும். ஒன்றரை நாள் ரெஸ்ட் எடுக்கலாம். ஆனா தொடர்ந்து ஒரு ஒரு வாரம் அவங்க மெடிக்கல் ரெஸ்ட் எடுக்க ஆரம்பிச்சிட்டாங்கன்னா அவங்கள கண்டிப்பா ரிலிகேட் பண்ணிடுவாங்க. அவங்களும் அடுத்த ஒரு வர நெக்ஸ்ட் பேஜ்ல வந்துட்டு அவங்க Training பண்ண வேண்டிய சூழ்நிலை வரும். இப்ப சப்போஸ் ஒரு ஆறு மாசம் Training பண்ணியிருந்தாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவங்களுக்கு திடீர்னு ஏதோ ஒரு வியாதி வந்து நோய்வாய்ப்பட்டு அவங்க ஒரு மெடிக்கல்ல போய் ரெஸ்ட் எடுக்கிறாங்கன்னா ஒரு ரெண்டு மூணு நாள் எடுத்தா கூட ஓகே. ஆனா தொடர்ந்து ஒரு ஆறு ஒரு ஆறு நாள் ஏழு நாள் இல்ல பத்து நாள் அந்த மாதிரி எல்லாம் ரெஸ்ட் எடுக்க ஆரம்பிச்சிட்டாங்கன்னா அவங்கள அப்படியே ரிலிகேட் பண்ணிடுவாங்க. அவங்க அடுத்த பேஜ்ல வந்துட்டு கண்டினியூ பண்ண வேண்டியது இருக்கும். அடுத்த பேஜ்ல திரும்ப ஃபர்ஸ்ட் இருந்து அந்த அதுக்கு முன்னாடி பண்ண ஆறு மாசம் வேஸ்ட் ஆயிரும். திரும்ப ஃபர்ஸ்ட்ல இருந்து ஒன்பது மாசமோ பதினோரு மாசங்களோ அவங்க Training பண்ண வேண்டிய சூழ்நிலை வரும். இதுக்கு பயந்துகிட்டே ஒரு சில வந்துட்டு ட்ரைனிஸ் வியாதி பட்டாலுமே அவங்க Training கண்டினியூ பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. அவங்க வந்துட்டு ரெஸ்ட் எங்களுக்கு வேணாம், நாங்க Training பண்றோம், எங்களால முடியும்ட்டு பண்ண ஆரம்பிச்சுவாங்க. எப்படியாவது பதினோரு மாசம் நம்ம Training முடிப்போம் அப்படின்னு சொல்லிட்டு. சப்போஸ் ரொம்ப சிவியரா அவங்களுக்கு வந்துட்டு ஏதாவது ஒரு மேஜர் ப்ராப்ளமா இருக்கு, அவங்க Training பண்ணா அவங்களோட உயிருக்கு கூட ஆபத்து வரலாம், இல்ல பெரிய ப்ராப்ளம் ஏதாவது ஏற்படலாம் அப்படின்ற ஒரு சூழ்நிலை இருந்துச்சுன்னா டாக்டரே அவங்கள வேணான்றுவாங்க. நீங்க இந்த பேஜ்ல பண்ண வேணாம், கொஞ்சம் ரெஸ்ட் எடுங்க, சரியானதுக்கு அப்புறம் அடுத்த பேஜ்ல பண்ணலாம் கன்சல்ட் பண்ணி டாக்டரே அவங்களுக்கு அட்வைஸ் கொடுப்பாங்க. ஸோ இந்த மாதிரி தான் மிலிட்ரி Training நடக்கும். ஆனா நம்ம ஸ்டேட் போலீஸ் Training வந்துட்டு இந்த அளவுக்கு இருக்குமான்னு கேட்டா கண்டிப்பா இல்ல. நான் எப்படி சொல்றேன்னா, மிலிட்ரியில என் கூடயே Training பண்ண ஒரு பர்சன் வந்துட்டு ரெண்டு மூணு வருஷம் டியூட்டி பார்த்துட்டு அதுக்கப்புறம் ஸ்டேட் போலீஸ்ல வேலை கிடைச்சிருச்சு, நான் அங்க போறேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த மிலிட்ரி வேலையை விட்டுட்டு அவங்க ஸ்டேட் போலீஸுக்கு போனாங்க. ஸ்டேட் போலீஸ்லயும் அவங்க ஆறு மாசம் Training பண்ணாங்க. அங்க வந்துட்டு இந்த ஒன்பது பதினோரு மாசம்லாம் Training கிடையாது, அங்க வெறும் ஆறு மாசம் தான். அந்த ஆறு மாசம் ட்ரைனிங்ல வாரம் வாரம் வந்து அவங்களோட ரிலேஷன் வந்து பாத்துக்கிறாங்க, அவங்க பேரண்ட்ஸ் வந்து பாத்துக்கிறாங்க, வேற யாராவது அவங்க ஃப்ரெண்ட்ஸ் வந்து பாத்துக்கலாம். அது மாதிரிதான் நானும் லீவ் போயிருந்தப்ப அவங்கள பார்க்க போயிருந்தேன். என்னோட ஃப்ரெண்டை பார்க்க போயிருந்தப்ப ஃப்ரெண்டு தான் சொன்னா, இப்படி மிலிட்ரிக்கும் போலீஸுக்கும் Training ரெண்டையுமே வந்துட்டு ஒப்பிடும்போது வானம் பூமிக்கும் வந்துட்டு உள்ள டிஃப்ரெண்ட் எப்படி அந்த அளவுக்கு டிஃப்ரெண்ட். ஆஹ் கண்டிப்பா வந்துட்டு மிலிட்ரி Training பத்து பர்சன்டேஜ் கூட வந்துட்டு போலீஸ் Training இல்லை அப்படின்னு அவன் தான் சொன்னான். மற்றபடி அங்க வந்துட்டு அங்கேயும் எல்லாமே சொல்லித் தருவாங்க, பிடி வெப்பன்ஸை பத்தி எல்லாமே சொல்லித் தருவாங்க. மிலிட்ரியில சொல்லித்தர அளவுக்கு வந்துட்டு கான்சென்ட்ரேஷன், மிலிட்ரியில சொல்லித்தர அளவுக்கு உள்ள வெப்பன்ஸ் அந்த டீட்டெயில்ஸ், மிலிட்ரியில சொல்லித்தர அளவுக்கு உள்ள அந்த பிடி, அதை டாக்டிக்கல் எல்லாமே வந்துட்டு அந்த அளவுக்குலாம் கிடையாது, கொஞ்சம் வந்துட்டு கம்மி தான். கொஞ்சன்றதோட என்ன, எல்லாமே ரொம்ப ரொம்ப டஃபெல்லாம் கிடையாது, ரொம்ப ஈஸியா பண்ணிடலாம். மிலிட்ரியில பண்ணவனுக்கு இப்ப மிலிட்ரியில பண்ணாம ஒருத்தன் இப்போ ஸ்டேட் போலீஸ்ல சேர்ந்து Training பண்ணியிருந்தான்னா அவனுக்கு வேணா வந்துட்டு நார்மலா கொஞ்சம் வீட்லயே இருந்துட்டு போய் Training பண்றதுனால கொஞ்சம் பங்க்சுவலா இருக்கிறதுனால அவனுக்கு கஷ்டமா தெரியலாம். ஆனா மிலிட்ரியில அவன் பண்ணிட்டு போனதுனால ரொம்ப ரொம்ப ஈஸியா இருந்துச்சு சொன்னா. இதெல்லாம் வந்துட்டு என்னை பொறுத்த அளவுக்கு நம்ம பண்ண அந்த Training என் கூட பேசும்போது சொன்னா, நம்ம மிலிட்ரியில பண்ண ட்ரைனிங்ல ஒரு பத்து பர்சன்டேஜ் கூட எல்லாம் அவ்வளவு ஈஸியா இருந்துச்சு. எனக்கு எப்படி Training பண்ணோம்னே தெரியல, எனக்கு Training பண்ண மாதிரியே இல்லை அப்படின்ற அளவுக்கு ஈஸியா இருந்துச்சு சொன்னாங்க. ஸோ இதுதான் ராணுவத்துக்கும் ஸ்டேட் போலீஸுக்கும் உள்ள டிஃப்ரெண்ட். Duties எடுத்துக்கிட்டீங்கன்னா military full and full border duty ஃபுல்லா மிலிட்ரிஸ் தான் கொடுக்குறாங்க. இது இல்லாம உள்நாட்டு டியூட்டியும் கொடுக்குறாங்க. அதாவது இந்தியா ஃபுல்லா எல்லா இடத்துலயும் எலெக்ஷன் டியூட்டி மற்றும் கலவரங்கள் மற்றும் பெரிய பெரிய மாநாடுகள், இப்போ போராட்டங்கள், இந்த மாதிரி எல்லா டியூட்டியுமே வந்துட்டு மிலிட்ரிஸ் போறாங்க. இந்த பார்டர் டியூட்டியை பத்தியும் நம்ம உள்நாட்டு டியூட்டியை பத்தியும் தனித்தனியா வீடியோ போட்டிருக்கேன், லிங்க் டிஸ்கிரிப்ஷன்ல இருக்குது, கண்டிப்பா பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. ஸ்டேட் போலீஸ் எடுத்துக்கிட்டீங்கன்னா நைன்டி பர்சன்டேஜ் அந்த ஸ்டேட்குள்ள மட்டும்தான் டியூட்டி கொடுக்குறாங்க. நம்ம தமிழ்நாடு போலீஸை பொறுத்த வரைக்கும் ஒரு யூனிட் டெல்லி திகார் ஜெயில டியூட்டி கொடுத்துட்டு இருக்காங்க. மற்றபடி மேக்சிமம் நம்ம தமிழ்நாடு ஸ்டேட்டுக்குள்ளேயே இருக்க எல்லா டியூட்டிஸும் நம்ம ஸ்டேட் போலீஸ் கொடுத்துட்டு இருக்காங்க. ராணுவத்தை பொறுத்த வரைக்கும் பொலிட்டிக்கல் ப்ரெஷர் ரொம்ப அதிகமா இருக்காது. அவங்களுக்கு என்ன டியூட்டி கொடுத்துருக்காங்க, அவங்களுக்கு மேல் அதிகாரி அவங்களுக்கு என்ன ஆர்டர் பாஸ் பண்ணியிருக்காங்களோ அதன்படி அவங்க டியூட்டியை கொடுத்துட்டு வந்துட்டே இருப்பாங்க. ஆனா அதே நேரத்துல நம்ம ஸ்டேட் போலீஸை பொறுத்த அளவுக்கும் ஆஹ் எந்த ஸ்டேட் போலீஸ் எடுத்தாலும் சரி, அவங்களுக்கு வந்துட்டு பொலிட்டிக்கல் ப்ரெஷர் ரொம்ப அதிகமா இருக்கும். ஆஹ் எப்படின்னா அவங்க எந்த டியூட்டி போனாலும் அவங்களுக்கு கிடைச்ச ஆர்டர் பிரகாரம் அவங்களால டியூட்டி வந்துட்டு செய்ய முடியுமான்றது சந்தேகம் தான். அவங்க அவங்க ஒரு சில டியூட்டிகள்லாம் பாத்தீங்கன்னா அரசியல் தலையீடுகள் அதிகமா இருக்கும். அதனால வந்துட்டு அவங்க அதுக்கு அடிபணிஞ்சுதான் போக வேண்டிய சூழ்நிலை இருக்கு. என்னதான் ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் ஃபாலோ பண்ணாலும் அரசியல்வாதிகள் வந்துட்டு ஒரு விஷயம் இதெல்லாம் நீ செய்யக்கூடாது, இப்படிதான் செய்யணும் அப்படின்னு சொல்லி சொன்னாங்கன்னா அவங்க அதன்படி செஞ்சுதான் ஆகணும். அந்த மாதிரி சூழ்நிலைகள் வந்துட்டு ஸ்டேட் போலீஸுக்கு வந்துட்டு அதிகமா நடக்கும். எப்படின்னா சின்ன சம்பவத்தை நான் உங்கள்கிட்ட சொன்னேன்னா நீங்க ஈஸியா புரிஞ்சுப்பீங்க அப்படின்னு நான் நம்புறேன். ரெண்டாயிரத்தி பதினாறுல வெஸ்ட் பெங்கால் எலெக்ஷன்ல நாங்க டியூட்டி போது எலெக்ஷன் டே அன்னைக்கு நாங்க இருந்த டிஸ்ட்ரிக்ட்ல எத்தனை பூத்துகள் இருக்கோ எல்லா பூத்துலயும் ஒரு ஒரு செக்ஷன் வந்துட்டு டியூட்டிக்கு அனுப்பிச்சிட்டாங்க. அதாவது கிட்டத்தட்ட ஒரு எட்டு டு பத்து பேர் டியூட்டிக்கு அனுப்பிச்சிட்டாங்க. நாங்க போயிருந்த பூத்துல நாங்க ஒரு எட்டு பேர் போயிருந்தோம். அந்த பூத்துல கேட்ல ஒரு ரெண்டு பேர் டியூட்டி பார்த்தாங்க. கேட் இல்லாம அந்த பூத்து சரௌண்டிங் பூத்து இருந்த அந்த ஸ்கூல் ஸ்கூலை சுத்திக்கும் ஒரு ரெண்டு பேர் டியூட்டில நாலு பேர் இருந்தாங்க. இன்னொரு ஒரு நாலு பேர் ஸ்கூல்ல இருந்து நூறு மீட்டருக்கு முன்னாடி எங்க இருந்து அந்த ஸ்கூலுக்கு வர ரோடு தொடங்குமோ அந்த இடத்துல ஒரு நாலு பேர் நாங்க டியூட்டில நின்று இருந்தோம். அந்த டயத்துல எங்களுக்கு என்ன மேலதிகாரி எங்களுக்கு என்ன ஆர்டர் கொடுத்திருந்தாங்கன்னா, இந்த ஓட்டு போடுறவங்கள அவங்க ஐடியை செக் பண்ணிட்டு அவங்கள உள்ள விடணும். மத்த மாதிரி எக்ஸ்ட்ரா ஆள் யாருமே உள்ள போகக்கூடாது. முக்கியமா பொலிட்டீஷியன், அந்த அந்த ஊர்லயே வந்துட்டு பொலிட்டிக்கல் பர்சன் இருப்பாங்கல்ல, அவங்க யாரா இருக்கட்டும், எம்எல்ஏவா இருக்கட்டும், இல்ல வேற யாரா இருக்கட்டும், அந்த கட்சியை சார்ந்தவங்களா இருக்கட்டும், ஆளுங்கட்சியா இருக்கட்டும், எதிர்கட்சியா இருக்கட்டும், யாரா இருந்தாலும் பொலிட்டிக்கல் பர்சன் தேவையில்லாம பூத்துக்குள்ள வரக்கூடாது. அந்த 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 பூத்துல இருந்து நூறு மீட்டருக்கு முன்னாடியே நாங்க டியூட்டி கொடுக்குறோம் இல்லையா, அந்த இதுக்குள்ள வந்துட்டு ஓட்டு போடுற பர்சனை தவிர வேற யாருமே உள்ள நுழையக்கூடாது. டியூட்டி பார்த்துக்கிட்டு இருக்கும்போது அங்க அந்த தொகுதியோட ஆளுங்கட்சி எம்எல்ஏ ரெண்டு கார்ல அவரோட கார்டோட வந்தாங்க. வந்தவுடனே அவங்க வந்து எங்கள் உள்ள போக ட்ரை பண்ணாங்க. நாங்க அங்க டியூட்டில இருந்தனால நாங்க உடனே அவங்கள நிப்பாட்டினோம். எங்க போறீங்கன்னு கேட்டோம். இல்ல உள்ள போகணும், இது எங்களோட தொகுதி தான், கொஞ்சம் உள்ள போய் எப்படி இருக்குன்னு நாங்களும் பார்க்கணும், நாங்களும் வந்துட்டு ஆளுங்கட்சி எம்எல்ஏ தான், இது என்னோட கார்டு தான் அப்படின்ட்டு அவங்களும் கண்ணோட இருக்கிறாங்க, ஆஹ் காமிக்கிறாங்க. நாங்க உடனே இப்படிலாம் அப்படிலாம் போகக்கூடாது, எங்களுக்கு ஆதேசம் என்னன்னா முக்கியமா அரசியல்வாதியை உள்ள போகக்கூடாது, ஓட்டு போடுறவங்கள வந்துட்டு யார் அவங்க போடலையோ அவங்கள செக் பண்ணிட்டு அவங்க எல்லா ஐடியையும் செக் பண்ணிட்டு தான் நாங்க உள்ள விடணும். அவங்களும் இங்க இருந்து நடந்துதான் போகணும், அவங்க வண்டியிலே வந்திருந்தாலும் வண்டி எங்கேயே நிப்பாட்டிட்டு அங்கிருந்து நாங்க நடந்துதான் போகணும் அப்படின்றதான் எங்களுக்கு கிடைச்ச வந்துட்டு ஆர்டர். நீங்க எல்லாம் உள்ள போகவே கூடாது, முக்கியமா அரசியல்வாதியை யாருமே உள்ள விடக்கூடாது அப்படின்ற ஆர்டர் தான் எங்களுக்கு. நாங்க உங்களை இந்த டயத்துல உள்ள விட முடியாது அப்படின்னு சொல்றோம். இப்படி பேசிக்கிட்டே இருக்கும்போது அவங்க சொல்றாங்க இல்ல நாங்க உள்ள போகணும் அப்படின்னு சொல்றாங்க. ஆனா நாங்க சொல்றோம் இல்ல உள்ள போக கூடாதுன்றோம். பேசிக்கிட்டு இருக்கும்போது எங்களுக்கும் அந்த எம்எல்ஏ அந்த எம்எல்ஏவை சேர்ந்த அந்த கார்டுக்கும் வந்துட்டு ஒரு வாய் தகராறு மாதிரி ஆயிடுச்சு. இப்படி பேசிட்டு இருக்கும்போது எங்களோட அந்த ஸ்டேட் போலீஸோட ரெண்டு பேரும் எங்க கூட சேர்ந்து டியூட்டி பார்த்தாங்க. எங்க கூட சேர்ந்து ஒவ்வொரு பூத்துக்குமே ரெண்டு ரெண்டு ஸ்டேட் போலீஸ் அனுப்பிச்சிருந்திருக்காங்க போல. அது மாதிரி எங்களோட பூத்துல எங்க கூட வந்துட்டு ரெண்டு பேரும் ஒரு ஏஎஸ்ஐயும் ஒரு கான்ஸ்டபிளும் இருந்தாங்க. ஒரு கான்ஸ்டபிள் வந்துட்டு உள்ள பூத்துல அந்த பசங்களோட இருந்தாங்க. ஒரு ஏஎஸ்ஐ வந்துட்டு எங்களோட இருந்தாங்க. அந்த ஏஎஸ்ஐ சும்மா நிக்கிறாரு. அவருக்கு அவங்க எம்எல்ஏ பக்கம் பேசுறதா எங்க கூட எங்க பக்கம் பேசுறதா அப்படின்னு தெரியாம அவர் முழிச்சிட்டு நின்று இருந்தார். உடனே அந்த கார்டுல இருந்த ஒரு ஆள் வந்துட்டு இந்த போலீஸ்காரன் அவ்வளவு கேவலமா பேசுறாரு, அப்படி போடா வாடான்ற ரேஞ்சுக்கு அந்த அவங்களோட லாங்குவேஜ்ல அந்த பெங்காலி லாங்குவேஜ்ல அவ்வளவு கேவலமா பேசுறாரு. நீ வந்துட்டு எங்களுக்கு புரியுது அவர் சொல்ற விஷயம் என்னன்னா, என்ன நீ என்ன பாத்துக்கிட்டு இருக்கிற, எதுக்காக இங்க நிக்கிற, இவங்கள்ட்ட எடுத்து நீ சொல்ல மாட்டியா, ஆஹ் நாங்க எவ்வளவு பெரிய ஆளு, நீ பாட்டுக்கு இப்படி பேய் மாதிரி நிக்கிற அப்படின்ற மாதிரி அவங்க கேக்குறாங்க. அவரு வந்துட்டு எங்கள்கிட்ட வந்துட்டு சமாதானம் பேசுறாரு, சார் விடுங்க சார் உள்ள போட்டு. நாங்க வந்துட்டு சொல்லிட்டோம், என்ன நடந்தாலும் சரி இங்க இருந்து இந்த இடத்துல யாருமே உள்ள போக கூடாது, எங்களுக்கு கிடைச்ச ஆர்டர் முக்கியமா அரசியல்வாதிகள் உள்ள போக கூடாதுன்றதான் தான். அது எப்படி இவர் போடணும், ஓட்டு போடணும்னா அந்த எம்எல்ஏ கூட இறங்கி நடந்துதான் போகணும் அப்படின்னு சொல்லிட்டாரு எங்களோட கமாண்டர். எங்களுக்கு வந்துட்டு எங்களுக்கு மேல வந்துட்டு சீனியர் ஒரு கமாண்டரா இருந்தாரு. இங்க இருந்து ஓட்டு போடணுமா, நீங்க வந்துட்டு இங்க இருந்து நடந்து போங்க, அதர்வைஸ் வேற யாருமே இந்த வண்டியோட சேர்த்து உள்ள போகக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்க. அவங்க கொஞ்ச நேரம் போராடி பார்த்துட்டு அவ்வளவு கோபத்தோட அந்த வண்டியை திருப்பிட்டு அவ்வளவு ஸ்பீடா போனாங்க. அவங்க போயிட்டு ஒரு பத்து நிமிஷம் தான் இருக்கும். உடனே அந்த ஸ்டேட் போலீஸ் அந்த ஏஎஸ்ஐக்கு கால் வந்துச்சு. ஒரு அஞ்சு நிமிஷம் அவர் வந்துட்டு பதட்டத்துல பேசினார். பேசி முடிச்சோன்னா அவர்கிட்ட நாங்க என்னன்னு கேட்டா உடனே வந்துட்டு அவருக்கு மேல இருக்க ஆபீசர் வந்துட்டு அவர் அவ்வளவு திட்டி இருக்காங்க, நீ என்ன பண்ணிட்டு இருந்தா அவங்களுக்கு தான் தெரியாது, நீனா எடுத்து சொல்லலாம்ல, நீனா அது எதாவது பண்ணிருக்கலாம்ல, நீ எதுக்கு அங்க உன்னை நாங்க டியூட்டிக்கு வச்சோம் அப்படி இப்படின்னு சொல்லி அவரை திட்டி ஒரு செகண்ட் தான் உடனே வந்துட்டு அவருக்கு ஒரு வண்டி வந்துச்சு. வந்தவுடனே அந்த வண்டியில ஏறி கூட்டி போயிட்டாங்க. என்னன்னு கேட்டதுக்கு அவர் அந்த பூத்துல இருந்து அந்த இடத்துல இருந்தே வேற இடத்துக்கு கூட்டி போயிட்டாங்க, ஏதோ வேற கஷ்டமான டியூட்டிக்கு. பாருங்க, இந்த மாதிரி நடந்திருக்கு. இதுக்குதான் சொல்ல வரேன். இதே இது சப்போஸ் நாங்க அங்க டியூட்டில இல்லாம வெறும் ஸ்டேட் போலீஸ் மட்டும் அங்க டியூட்டில இருந்தா அங்க என்ன நடந்திருக்கும்? அந்த அரசியல்வாதி கண்டிப்பா பூத் வரைக்கும் போய் அவர் வந்துட்டு பூத்துல இருக்கவங்களவே வந்துட்டு ஏதாவது அவர் விருப்பப்பட்ட மாதிரி பேசியிருக்கலாம், இல்ல அவர் விருப்பப்பட்ட மாதிரி நடந்திருக்கலாம். ஆனா எங்களை வந்துட்டு எதுவுமே செய்ய முடியல, எங்களை வந்துட்டு எதுவுமே செய்யவும் இல்லை. நாங்க அடுத்து அந்த டே ஃபுல்லா நிம்மதியா எப்படி நாங்க டியூட்டி பார்ப்போமோ டியூட்டியை பார்த்துட்டு நாங்க எங்க இடத்துக்கு போயிட்டு எங்க இடத்துல இருக்க மேல் அதிகாரிகளுக்கு இதை பத்தி சொன்னோம். எங்களை வந்துட்டு அவங்க பாராட்ட தான் செஞ்சாங்க. நீங்க கரெக்டா டியூட்டி பார்த்திருக்கீங்க, கரெக்டா தான் செஞ்சிருக்கீங்க, நல்ல வேளை அவரை உள்ள விடல, உள்ள விட்டு வேற ஏதாவது ஒரு பெரிய பிரச்சனையா இருந்தா நீங்க தான் மாட்டிருப்பீங்க, இப்படிதான் டியூட்டி கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு எங்களை அவங்க பாராட்ட தான் செஞ்சாங்க. இதை நான் எதுக்கு சொல்ல வரேன்னா, ஸ்டேட் போலீஸை பாருங்க, அரசியல் தலையீடு எவ்வளவு இருக்குன்னு. ஆனா மிலிட்ரிக்கு அந்த அளவுக்கு வந்துட்டு அரசியல் தடையில்ல த தலையீடுகள்லாம் இருக்காது. அவங்களுக்கு மேலதிகாரி அவங்களுக்கு மேல என்ன ஆர்டர் கொடுத்துருக்காங்களோ அந்த ஆர்டரை ஃபாலோ பண்ணி அவங்க கரெக்டா டியூட்டி கொடுத்தா போதும். அரசியல் கட்சிகளுக்கோ எதுக்குமே பயப்படணும்னு அவசியமே கிடையாது. அடுத்து குடும்ப வாழ்க்கைன்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா, ராணுவத்துல இருக்கவங்க அவங்க எல்லாத்துக்குமே தெரிஞ்சிருக்கும். அவங்க வாழ்க்கையின் முக்கிய காலகட்டமான இருபது வயசுல இருந்து நாற்பது டு ஐம்பது வயசு வரைக்கும் அவங்க தன் குடும்பத்தை பிரிஞ்சுதான் இருப்பாங்க. மேக்சிமம் அவங்க குடும்பத்தை பிரிஞ்சா அவங்க வாழ்க்கை பூரா முடிஞ்சு போயிருக்கும். ஒரு சில டியூட்டில இருக்கவங்க மட்டும் அவங்க குடும்பத்தை ஃபேமிலியை கூடவே வச்சுட்டு ஆஹ் அவங்க டியூட்டி பாக்குறக்குரிய சான்சஸ் கிடைச்சிருக்கும். அந்த டியூட்டிஸ் எல்லாம் என்னென்ன என்னென்ன டியூட்டில அவங்க இருந்தா அவங்க ஃபேமிலி அவங்க கூட வச்சுக்கலாம் அப்படின்ற ஒரு வீடியோவே நான் வந்துட்டு தனியா போட்டிருக்கிறேன். அந்த வீடியோ பார்க்காதவங்க லிங்க் டிஸ்கிரிப்ஷன்ல இருக்குது, நீங்க போய் பார்த்து கண்டிப்பா தெரிஞ்சுக்கோங்க. மற்றபடி ஆர்மியில எயிட்டி பர்சன்ட் வந்துட்டு கண்டிப்பா அவங்க குடும்பத்தை பிரிஞ்சுதான் வாழ்க்கையவே கழிச்சிருப்பாங்க. ஸோ இது வந்துட்டு ஆர்மியில இருக்க மிகப்பெரிய ஒரு டிஸ்அட்வான்டேஜஸ். ஆனா நம்ம ஸ்டேட் போலீஸ் அவங்க குடும்பத்தோட அவங்க சந்தோஷமா இருந்தா அவங்க வேலை பார்க்கலாம். ஸோ குடும்ப வாழ்க்கை எந்த விதத்துலையும் பாதிக்காம அவங்க நல்லபடியா அவங்க இருக்கலாம். ஆனா ஆர்மிக்கு அப்படி இல்லை, அவங்க குடும்பத்தை பிரிஞ்சு தனியா வாழ்வாங்க. குடும்பத்தை பிரிஞ்சே இருக்கிறதுனால அவங்க மனநிலை ஒரு சில விஷயங்கள்ல டென்ஷனா இருக்கும். இன்னும் குடும்பத்துல ஒரு சில நேரம் வந்துட்டு பிரச்சனைகள்லாம் இருந்தா அவங்க அதிக டென்ஷன்ல எல்லாம் இங்க டியூட்டி பார்க்கும்போது காணப்படுறதுலாம் அதிக விஷயங்கள் இருக்கும். நினைச்ச நேரத்துக்கு அவங்களுக்கு லீவு கூட ஒரு சில நேரம் எமர்ஜென்சி டயத்துல கிடைக்காத சூழ்நிலை வரும். அப்பதான் ரொம்ப டிப்ரெஷன்ல ஆர்மிக்காரங்களாம் இருப்பாங்க. ஸோ இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்துட்டு ஒரு மிகப்பெரிய டிஸ்அட்வான்டேஜ் தான் நான் நினைக்கிறேன். டிசிப்ளின் பார்த்தீங்கன்னா உங்க எல்லாத்துக்குமே தெரியும், இராணுவம் தான் ஸ்டேட் போலீஸை கூட அதிகமாக டிசிப்ளின் இருப்பாங்க. அவங்க போடுற ட்ரெஸ்ல இருந்து அவங்க கொடுக்குற டியூட்டி, அவங்க எல்லா இதுலயுமே அவங்க வந்துட்டு அவங்க செய்யற ஒர்க்கு முதற்கொண்டு எல்லாத்துலயுமே அவங்க பங்க்சுவலா இருப்பாங்க. டைமிங்கு ரொம்ப ரொம்ப பங்க்சுவலா கீப் அப் பண்ணுவாங்க. எந்த டியூட்டியா இருந்தாலும் எந்த ஒர்க்கா இருந்தாலும் பத்து நிமிஷத்துக்கு முன்னாடியே போய் நிற்பாங்க. அவங்க போடுற யூனிஃபார்ம் வந்துட்டு அவங்களுக்கு அவ்வளவு பெர்ஃபெக்டா போடுவாங்க. அது இல்லாம அவங்க கேம்ப், அவங்க இருக்கிற இடம் எல்லாம் மெயின்டெனன்ஸ் எல்லாம் பாத்தீங்கன்னா அவ்வளவு நீட் அண்ட் கிளீனா டிசிப்ளினா இருக்கும். அந்த விஷயத்துல எந்த ஒரு குறையுமே சொல்ல முடியாத அளவுக்கு பார்த்தாவே மிலிட்ரி கேம்பா இது டிசிப்ளின், இவங்க பங்க்சுவலா அப்படியே தான் இருப்பாங்க அப்படின்ற அளவுக்கு அவங்க அவ்வளவு பங்க்சுவலா இருப்பாங்க. ஆனா ஸ்டேட் போலீஸை பொறுத்த அளவுக்கு அந்த அளவுக்குலாம் இல்ல. ஒரு சில பேர் நல்லா வந்துட்டு யூனிஃபார்ம் போடுறதுல இருந்து அவங்க செய்யற டியூட்டி முதற்கொண்டு டிசிப்ளினா கரெக்டா இருக்கிறாங்க. ஒரு சிலதை நானே பார்த்துருக்கிறேன். அவங்க போடுற யூனிஃபார்ம்ல கூட ஒரு சில பேர் பெல்ட் இருக்காது, ஒரு சில பேர் வந்துட்டு பெல்ட் தூள் போட்டு செருப்பு போட்டுலாம் நிக்கிறத நான் பார்த்திருக்கிறேன். இதெல்லாம் வந்துட்டு ரொம்ப ரொம்ப தப்பான விஷயங்கள். இந்த மாதிரி நானே பார்த்திருக்கேன். ஸ்டேட் போலீஸ் கேம்ப் எல்லாம் பாத்தீங்கன்னா அந்த அளவுக்கு மெயின்டெனன்ஸ் இருக்காது. ஒரு சில அதிகாரிகள் இருக்க பகுதிகள் வேணா வந்துட்டு ஒரு சில இடம் மெயின்டெனன்ஸ் ஒர்க்கு அழகா இருக்கும். மற்றபடி மிலிட்ரி கேம்புக்கும் ஸ்டேட் போலீஸ் கேம்புக்கும் ஒப்பிட்டு பாத்தீங்கன்னா ஸ்டேட் போலீஸ் கேம்ப்பு அந்த அளவுக்கு மெயின்டெனன்ஸா இருக்காது. So neat and cleaning and discipline விஷயத்துல ஸ்டேட் போலீஸோட படி மேலேயே தான் மிலிட்ரி இருக்குது. வருமானம், அதாவது சம்பளம் பாத்தீங்கன்னா ஸ்டேட் போலீஸோட மிலிட்ரிக்கு கொஞ்சம் அதிகம். அதோட பார்டர்ல இருந்தா பார்டர்ல அலவன்ஸ் தனியா கிடைக்கும். அது இல்லாம மற்றபடி உள்நாட்டு டியூட்டி, எலெக்ஷன் டியூட்டி, மற்ற எல்லா டியூட்டி நான் சொன்னேன் இல்லையா, அந்த மாதிரி டியூட்டிகளுக்கெல்லாம் அவங்க போனா அதுக்குரிய அலவன்ஸ் தனியா அவங்களுக்கு கிடைச்சிரும். ஸோ இதுதான் மிலிட்ரி பர்சனுக்குரிய வருமானங்கள். ஆனா ஸ்டேட் போலீஸுக்கு பாத்தீங்கன்னா அவங்க சம்பளம் சம்பளத்தோட சேர்த்து என்னென்னலாம் வருமானமா வரும்ன்றது உங்களுக்கே தெரியும். எல்லாத்தையுமே நான் சொல்லலை, ஒரு சில நல்லவங்களும் இருக்கிறாங்க. யார் யாரெல்லாம் வந்துட்டு வாங்குவாங்களோ அது அவங்களுக்கே தெரியும். அதை பத்தி உங்களுக்கு தெரியும். ஸ்டேட் போலீஸை பொறுத்த அளவுக்கு என்னென்ன வருமானங்கள்லாம் வரும் அப்படின்றது வந்துட்டு நான் சொல்லி தெரிய வேண்டியதில்லை, உங்களுக்கே தெரியும். எல்லா ஸ்டேட் போலீஸையும் குறை சொல்ல வேணாம். எல்லா அதுலயும் வந்துட்டு ஒரு சில நல்ல உள்ளங்கள், உண்மையா டியூட்டி கொடுக்குற நல்ல உள்ளங்கள் இருந்துட்டு தான் இருக்காங்க. மக்களோட பார்வை ராணுவ வீரர்கள் மேல மக்கள் வந்துட்டு ரெஸ்பெக்ட் வச்சிருக்காங்க. மோஸ்ட் ஆஃப் பீப்புள் வந்துட்டு ராணுவ வீரர்கள் மேல ரெஸ்பெக்ட் வச்சிருக்காங்க. ஸ்டேட் போலீஸ் மேல வந்துட்டு ரெஸ்பெக்ட் ஒரு சில பேர் மேல ரெஸ்பெக்ட் இருக்கு, நல்லவங்க மேல ரெஸ்பெக்ட் வச்சிருக்காங்க. ஒரு சில பேர் மேல வந்துட்டு ரெஸ்பெக்ட் இல்லைனாலும் அவங்க மேல இருக்க பயத்துல ரெஸ்பெக்ட் கொடுக்குற மாதிரி நடிச்சுதான் ஆவாங்க. ஆஹ் இது மக்களுடைய பார்வை. இந்த வீடியோ மூலியமா நான் ராணுவம் தான் நல்லது, ராணுவ வீரர்கள் தான் மிக மிக நல்லவர்கள், மற்றபடி ஸ்டேட் போலீஸ்ல இருக்கவங்க எல்லாருமே கெட்டவங்க அப்படின்னு சொல்ற மாதிரி நீங்க யாரும் நினைச்சிடாதீங்க. நான் முன்னாடியே சொன்ன மாதிரி ராணுவத்துக்கும் போலீஸுக்கும் உள்ள வித்தியாசங்கள் மற்றும் அட்வான்டேஜஸ் டிஸ்அட்வான்டேஜஸ் இதை பத்தி தான் நான் வந்துட்டு உங்ககிட்ட கன்வே பண்ணேன். மற்றபடி நான் கேட்டு விசாரிச்சேன், நான் வந்துட்டு இத்தனை வருஷம் நான் இங்க வேலை பார்த்த அந்த அனுபவங்களை தான் நான் வந்துட்டு அது மூலியமா தெரிஞ்சுக்கிட்ட உண்மைகளை நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணேன். மற்றபடி நான் வந்துட்டு யாரை இவங்க நல்லவங்க இவங்க கெட்டவங்க அப்படின்னு யாரையுமே நான் வந்துட்டு எடை போடுறதுக்காக நான் இந்த வீடியோ போடலை. முக்கியமா இராணுவத்திலையும் கேடுகட்ட பர்சன்லாம் இருக்கிறாங்க, ஸ்டேட் போலீஸ்ல ரொம்ப ரொம்ப நல்லவங்களும் இருக்கிறாங்க. ஸோ நீங்க வந்துட்டு இராணுவத்தை எல்லாத்தையுமே கண்மூடித்தனமா ரொம்ப நல்லவங்க, ஸ்டேட் போலீஸ்ல இருக்கிறவங்க பூரா கெட்டவங்க அப்படின்றத நீங்க கண்மூடிக்கிட்டு யாரையுமே எடை போடக்கூடாது. நீங்க வந்துட்டு ஒவ்வொருத்தவங்களும் அவங்க அவங்களோட பர்சனல் கேரக்டரை வச்சு யாரா இருந்தாலும் அவங்கள மதிப்பிடுங்க, அவங்க எடை போடுங்க, அவங்களுக்குரிய ரெஸ்பெக்டா கொடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணாங்க ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மீண்டும் இது போன்ற அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.